லூக்கா இருபத்தி ஒன்று பதினைந்து. உங்களை விரோதிக்கிறவர்கள் ஒருவரும் எதிர்பேசவும் எதிர் நிற்கவும் கூடாத வாக்கையும் ஞானத்தையும் நான் உங்களுக்கு கொடுப்பேன். கர்த்தர் இந்த வார்த்தையை கொடுக்கிறதான நோக்கம் என்னவென்று சொல்லி நீங்கள் கேட்பீர்கள் சொன்னால், நம்மை விரோதிக்கிறவர்கள் எதிர்பேசவும் எதிர் நிற்கவும் கூடாது என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. எதிர் பேசுவார்கள், எதிர் நிற்கும்படியாக வருவார்கள். ஆனால் ஆண்டவர் இந்த வார்த்தையை வாக்கு பண்ணுகிறதனுடைய நோக்கமே என்னவென்று சொன்னால், அவர்கள் உனக்கு எதிராக நிற்க கூடாது, அவர்கள் உனக்கு எதிராக பேசி அவர்கள் ஜெயம் எடுக்க கூடாது என்று சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. உனக்கு நான் வாக்கையும் ஞானத்தையும் கொடுப்பேன். ஹல்லேலூயா. அப்ப விரோதிகளுக்கும் ஒரு நோக்கம் இருக்கும். ஆண்டவருக்கு இந்த வார்த்தையை கொடுக்கிறாருன்னா அவருக்கு ஒரு நோக்கம் இருக்கும், தன்னுடைய பிள்ளைகள் ஜெயம் எடுக்க வேண்டும் என்று சொல்லி, தன்னுடைய பிள்ளைகள் வெட்கப்படக்கூடாது என்று சொல்லி. அப்படியே விரோதிகளுக்கும் ஒரு நோக்கம் இருக்கும். அது என்னவென்று சொன்னால், சில காரியங்களை முன்பாய் வைக்கிறேன். முதலாவது, நீங்கள் திகைத்து நிற்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் விரும்புகிறவர்கள். உங்களுடைய விரோதிகள், நம்முடைய விரோதிகள் வரும்பொழுது நாம திகைத்து நிற்க வேண்டும் என்று சொல்ல விரும்புகிறார்கள். மார்க் பத்தாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். இயேசு Christ வினுடைய வாழ்க்கையில அவர் மனுஷனாக காணப்பட்ட பொழுது, அதான் இயேசு Christ வுடைய வாழ்க்கைன்னா நீங்க இப்படிதான் எடுக்கணும். மனுஷனாய் அவர் காணப்பட்ட பொழுது மனுஷனுக்கு உண்டான சகல பாடுகளும் அவருக்கு காணப்பட்டது. அப்ப அந்த ஊழிய நாட்களிலே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க பல காரியங்களை அவரிடத்திலிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். இன்னைக்கு தான் நம்ம பார்த்தோம், நம்முடைய மாதிரி அவர் தான். அவருடைய அடிசுவடுகளில் ஓடும்படியாய் அழைக்கப்பட்டிருக்கிறோம். குமாரன் என்று சொன்னாலே, குமாரத்தி என்று சொன்னாலே Christ வை போல நடக்க வேண்டும் என்று சொல்லி அது அர்த்தமாய் காணப்படுது. ஹல்லேலூயா. ஏனென்று சொன்னால், ஒரு நாள் Christ வினுடைய மகிமையை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாய் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதனுடைய அர்த்தமே வந்து பாத்தீங்கன்னா அதுதான் காணப்படுகிறது. சரி, வாசிக்கலாம். மார்க்கு பத்து ரெண்டு. அப்பொழுது பரிசேயர் அவரை சோதிக்க வேண்டும் என்று அவரிடத்தில் வந்து, புருஷனானவன் தன் மனைவியை தள்ளிவிடுவது நியாயமா என்று கேட்டார்கள். இப்படி பல கேள்விகளை இயேசு Christ விடத்துல வந்து பரிசேயர்கள், சதுசேயர்கள், வேத பாரகர்கள், ரோமர்கள், சோல்ஜர்ஸ், அவரை சுற்றி காணப்படுற அத்தனை பேரும் பலவிதமான கேள்விகளை அவரிடத்துல கேட்டது உண்டு. இயேசு Christ அதற்கு பதில் கொடுத்தது உண்டு. இயேசு Christ அவர்களை பார்த்து கேள்விகளை கேட்டதும் உண்டு. அப்ப இந்த இடத்துல என்ன அவர்கள் விரும்புகிறார்கள் சொன்னால், இயேசு Christ திகைத்து நிற்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். காரணம் என்னன்னா, அதுல நீங்க போய் வாசிச்சு பார்ப்பீங்கன்னு சொன்னால், புருஷனானவன் தன் மனைவியை தள்ளிவிடுவது நியாயமா? மனைவியின் மேல அல்லது ஸ்திரீகள் மேல இரக்கப்பட்டு அவர்கள் அந்த காரியத்தை அவர்கள் கேட்கவில்லை. மோசேயினுடைய நியாயப்பிரமாணத்துல இப்படி ஒரு தள்ளுதற் சீட்டை கொடுத்து தள்ளலாம் என்று சொல்லி மோசே எழுதி வைத்திருக்கிறாரே, மோசேயினுடைய நியாயப்பிரமாணத்தை நாங்கள் கை கொள்ளுகிறோம், இயேசு Christ வின் நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டவராய் அவர் வந்து வந்திருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது என்ன பதிலை நீர் சொல்லுகிறீர், இது நியாயமா என்று சொல்லி. நியாயம் இல்லை அப்படின்னு சொன்னா மோசே சொன்னது நியாயம் இல்லையே என்று சொல்லுவார்கள். இது தள்ளலாம் என்று சொன்னால் இவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜனங்கள் மேல அக்கறை இல்லாதவர் என்று சொல்லுவார்கள். அப்ப இவர் திகைத்து நிற்க வேண்டும் என்று சொல்லி கேள்விகளை வைக்கிறவர்கள் உண்டு. நீங்கள் திகைத்து நிற்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிற ஒரு கூட்டம் உண்டு, அது உங்களை விரோதிக்கிறவருடைய கூட்டம். அடுத்து உன் வாக்கினால் உன்னை ஆபத்துல மாட்டி வைக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறவர்கள் காணப்படுவார்கள். நீ பேசுகிற உன்னுடைய வார்த்தையினாலே நீ ஆபத்துல சிக்கிக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிற உண்டு. லூக்கா இருபதாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்துல இப்படியாய் அடுத்த ஒரு காரியம் காணப்படுது. லூக்கா இருபது இருபத்தி ரெண்டு, ராயனுக்கு வரி கொடுக்கிறது நியாயமோ அல்லவோ எங்களுக்கு சொல்லும் என்று கேட்டார்கள். அப்ப அடுத்து இன்னொரு காரியத்தை அவர்கள் கேட்கிறார்கள், ராயனுக்கு வரி கொடுப்பது அப்படின்னு சொன்னா அந்த இஸ்ரவேல் தேசத்தை அந்த நாளிலே ஆண்டு கொண்டிருந்ததான ரோம பேரரசனை தான் ராயர் என்று சொல்லப்படும், ஆங்கிலத்திலே சீசர் என்று சொல்லுவார்கள். அப்ப இந்த ராயனுக்கு இஸ்ரவேல் தேசம் வரி கொடுத்து கொண்டிருந்தது. இயேசு Christ இடத்துல ஒரு கேள்வியை வைக்கிறார்கள், ராயனுக்கு வரி கொடுப்பது நியாயமோ அல்லவோ? எப்படி சொன்னாலும் பிரச்சனை. ராயனுக்கு வரி கொடுக்கிறது நியாயமில்லை என்று சொன்னால் இவரை பிடித்து என்ன பண்ண முடியும்? சிறைப்படுத்த முடியும், ராஜாவுக்கு விரோதமாய் பேசுகிறார் என்று சொல்லி குற்றப்படுத்த முடியும். அதே நேரத்துல கொடுக்கலாம், அது நியாயம்தான் என்று சொல்வார் என்று சொன்னால் இஸ்ரவேல் தேசத்தை பார்த்தீங்கன்னா வரியை போட்டு அந்த நாட்களில அவர்கள் ஒடுக்கி வைத்திருக்கிறார்கள். இவரோ ராயருக்கு வந்து சப்போர்ட் பண்றாரு, இஸ்ரவேல் ஜனங்கள் தன்னுடைய சொந்த ஜனங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிறார் என்று சொல்லி ஜனத்தை எழுப்ப முடியும். அப்ப இப்படி பதில் சொன்னாலும் அப்படி பதில் சொன்னாலும் பாத்தீங்க என்று சொன்னால் இவரை குற்றப்படுத்தி விட முடியும், ஆபத்திலே சிக்க வைக்க முடியும் என்று சொல்லி அப்புறம் போய் வாசித்து பாருங்க, இயேசு எப்படியாய் பதில் சொன்னார் என்று சொல்லி அந்த இடத்துல நீங்க பார்ப்பீர்கள். விஷயம் என்னன்னு சொன்னால், நம்மையும் இந்த பதில சொன்னாலும் தவறு என்று சொல்ல முடியும், அந்த பதிலை சொன்னாலும் தவறு என்று சொல்ல முடியும். அப்படியாக உங்களை சிக்க வைக்க உங்களுடைய விரோதிகள் விரும்புவார்கள். ஆண்டவர் சொல்றாரு, நான் வாக்கையும் ஞானத்தையும் தருவேன். ஹல்லேலூயா. அவர் மட்டும்தான் இதை கொடுக்க முடியும் உங்களுக்கு. ஏன் என்று சொன்னால் இதெல்லாம் அவர் சந்தித்து வெளியே வந்தவர் மாத்திரமல்ல, ஞானம் என்று சொன்னாலே அது அவரை குறிக்கிறதான காரியமாய் இருக்கிறது. அடுத்து உன்னை குற்றப்படுத்த வேண்டும் என்று சொல்லி விரும்புவார்கள். யோவான் எட்டாம் அதிகாரம் ஆறாவது வசனத்துல எப்படி வாசிக்கிறோம்? யோவான் எட்டு ஆறு, போதகரே, இந்த ஸ்திரீ விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்டாள். இப்படிப்பட்டவர்களை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று மோசே நியாயப்பிரமாணத்தில் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறாரே, நீர் என்ன சொல்லுகிறீர் என்றார்கள்.
அவர் மேல் பாருங்க, அவர்கள் எதற்காக இதை கேட்டார்கள் என்று சொல்லி அந்த இடத்துல யோவான் எழுதுகிறார். அவர் மேல் குற்றம் சுமத்துவதற்கான காரணம் உண்டாகும் பொருட்டு அவரை சோதிக்கும்படி இப்படி சொன்னார்கள். இயேசுவோ குனிந்து விரலிலே தரையிலே எழுதினார். அது என்ன இயேசு பேசினார், எப்படி இவர்களுக்கு பதில் கொடுத்தார் என்று சொல்லுகிற காரியத்தை நீங்க போய் வாசித்து பாருங்க. என்னன்னா அது நம்முடைய செய்தி அல்ல. விஷயம் என்னவென்று சொன்னால், உன்னை குற்றப்படுத்த வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறவர்களாய் இருப்பார்கள். யாருன்னா உன்னுடைய விரோதிகள். ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு வாக்கையும் ஞானத்தையும் தருவேன், நீ எப்படி பேசணும் என்று சொல்லி உனக்கு வாக்கை கொடுப்பேன், ஞானத்தை. வாக்குன்னா என்ன அர்த்தம்? ஞானம்னா எப்படி பேசணும்ன்றது, வாக்கு அப்படின்னா எந்த நேரத்துல பேசணும், எந்த நேரத்துல எந்த வாக்கை பயன்படுத்தி பேச வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் அப்படிப்பட்டதான ஒரு கிஃப்டை என்ன பண்ணுவாரு, தன்னுடைய பிள்ளைகளுக்கு அவர் கொடுக்க விரும்புகிறார். ஏன் என்று சொன்னால், எந்த நேரத்தில் நீங்க பேசுறீங்களோ அந்த நேரத்துல அந்த வார்த்தை பயன்படுத்தப்படும் பொழுது அது பிரயோஜனம் உள்ளதாய் மாறும். ஒரு சென்டென்ஸ்ல பதில் சொல்ல வேண்டிய இடம் இருக்கும், ஒரே வார்த்தையில பதில் சொல்ல வேண்டிய இடம் இருக்கும், ஒரு அரை மணி நேரம் பேசி பதில் சொல்ல வேண்டியது இருக்கும், சிலர்ட்ட ஒரு நாள் முழுசும் பேச வேண்டியது இருக்கும். அப்ப இது வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவர் கொடுக்கிற வாக்கு. எனக்கு ஆண்டவர் பத்தி எல்லாமே தெரியும், நிறைய விஷயங்கள் எனக்கு தெரியும் உட்கார்ந்து என்ன பண்ணக்கூடாது, ஒரு சென்டென்ஸ்ல சொல்ற வேண்டிய இடத்துல அரை மணி நேரம் நீங்க என்ன பண்ணக்கூடாது, பேசக்கூடாது. இதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். நான் வந்து உங்களிடத்துல இந்த ஆயத்தப்படுறீங்க பாத்தீங்களா, அதாவது Thought ஷேரிங்கு, ஆலோசனை வேலைக்குள்ள வருவீங்க, அடுத்தது செய்தி கொடுக்கறதுக்கு வருவீங்க, குடும்ப ஜெபத்துல Thought ஷேர் பண்ணுவீங்க. இதெல்லாம் உங்களிடத்துல நான் ஒரு காரியத்தை சொல்லியிருப்பேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதாவது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த நேரத்தை நீங்க என்ன பண்ணணும், சரியாய் நீங்கள் பயன்படுத்த நீங்க பழக வேண்டும். இப்ப நீங்க ஒரு வாத்தியாரா இருக்கிறீங்க, ஒரு ப்ரொஃபஸரா இருக்கிறீங்க, அல்லது ஒரு செமினார் எடுக்க போறீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு இஷ்டத்துக்கெல்லாம் டைம் கொடுக்க மாட்டாங்க. பதினஞ்சு நிமிஷம், அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் எவ்வளவு கொடுத்துருக்காங்களோ அதுக்கு என்ன பண்ணுவீங்க, நீங்க என்ன சொல்ல வேண்டுமோ அதை சொல்ல வேண்டும் என்று சொல்லி நீங்க என்ன பண்ணுவீங்க, ஆயத்தப்படுவீங்க. கர்த்தருடைய வார்த்தையும் அப்படிதான். உங்களுக்கு தெரியும், வேதத்தில் இருக்க எல்லா காரியங்களும் உங்களுக்கு தெரியும் என்று சொல்லி உங்களுக்கு கொடுக்கப்பட்டதான நேரத்தை சரியாய் பயன்படுத்தாதபடி பல காரியங்களை பேசிக்கொண்டு சொன்னா பிரயோஜனம் இல்ல. அப்போ வாக்கு ஞானம் என்று சொன்னால் நீங்க ஆயத்தப்படும் போது என்ன செய்ய போறோம், எங்க பேச போறோம், எவ்வளவு நேரம் பேச போறோம் என்று சொல்லி நீங்கள் ஆயத்தப்பட வேண்டும், ப்ரிப்பேர் ஆக வேண்டும் என்று சொல்லி நான் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன் இல்லையா? அதை விட்டுட்டு நீங்க நிறைய நேரத்தை நீங்க எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா சொன்ன வந்ததை நீங்க விட்டுருப்பீங்க. நல்லா தான் சொல்லியிருப்பீங்க, சத்தியத்தை தான் சொல்லியிருப்பீங்க, ஆனால் அது என்ன உள்ள போக வேண்டுமோ அது போயிருக்காது. அப்ப ஆண்டவர் என்ன மாற்ற போறார் உங்களை நீங்க வாஞ்சிப்பீன்னு சொன்னால் வாக்கு கொடுப்பார். எந்த இடத்துல நீ எந்த வார்த்தைகளை பேச வேண்டும் என்று சொல்லி கொடுப்பார். அதற்கு உங்களுக்கு ஞானத்தையும் ஆண்டவர் கொடுப்பார். ஹல்லேலூயா. அப்ப உங்களுடைய சத்துருவானவனை என்ன பண்றானா, எதிராய் வந்து உங்களை குற்றப்படுத்த வேண்டும் என்று சொல்லி உங்களுடைய வாயை கிளறுவான். நீ ஏதாவது பேசணும், நீ நிறைய பேச வேண்டும் என்று சொல்லி வருமா. சில நேரத்துல நீங்க பேசாம இருக்க வேண்டியது அவசியமாய் காணப்படும். ஹல்லேலூயா. சில நேரத்துல பேசக்கூடாது. இயேசு Christ பாத்தீங்கன்னா பல நேரங்களில ராம எவ்வளவு நேரமெல்லாம் பிரசங்கம் பண்ணியிருக்கிறார்ல. அவருடைய வார்த்தைகளை நம்ம பார்க்கும் பொழுது மலையில உட்கார்ந்து மூன்று அதிகாரத்தை வந்து பாத்தீங்கன்னா சுருக்கி அப்படி எழுதியிருக்காங்க. எவ்வளவு நேரம் பிரசங்கம் பண்ணியிருப்பாரு? ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம்லாம் கிடையாது, எவ்வளோ நேரம். மூணு நாள் இருந்து சாப்பாடாம இருந்துட்டு என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு சாப்பாடை கொடுக்கறதுலாம் நீங்க என்ன பண்றீங்க வேதத்துல பார்க்கிறீங்க. அப்ப எவ்வளவு நேரம் அவர் டீச் பண்ணியிருப்பார், பிரசங்கம் பண்ணியிருப்பார், பல காரியங்களை அவர்களுக்கு சொல்லி கொண்டிருப்பார். ஆனா இந்த இயேசு சில நேரங்கள்ல வாயை மூடிட்டு பேசாம இருந்தார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. எந்த இடத்துல பேசக்கூடாதோ அந்த இடத்துல பேசக்கூடாது. அந்த ஞானத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த வாக்கு தத்தத்தை ஆண்டவர் உங்களுக்கு தர்றாரு, நான் ரிசீவ் பண்ணணும் ஆண்டவரே என்று சொல்லி வாஞ்சிக்க வேண்டும். வாஞ்சிக்கவில்லை என்று சொன்னால் உங்களுக்கு கிடைக்காது. எனக்கு பேச தெரியலையே அப்படி என்று சொல்லி வருத்தப்பட்டு அர்த்தம் இல்லை.